சிவாய ஓம் நம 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 சிவாய நம சிவாய சிவாய ஓம் நம.
அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயல தின் சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றலால் போற்றினேனே.
வாராத செல்வம் வருவிப்பானை தின் செல்ல கைகொண்ட போரானை புள்ளிருக்கு
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை மோகமும் திருவும் புணர்ப்பானை.
தவறு பெரிது உடைத்தே தவறு பெரிதுடைத்தே தவறு பெரிதுடைத்தே வெண்திரை கருங்கடல் மேல் துயில் கொள்ளும் அண்டவாணனுக்கு ஆழி அன்று அருளியும் உலகம் மூன்றும் ஒருங்குடன் படைத்த மலரோன் தன்னை வான் சிரம் அறிந்தும் காண வேடுவன் கண் பரிந்து அப்ப வான நாடு மற்றவர்க்கு அருளியும் கடிபடு பூங்கணை காமனார் உடல் பொடிபட விழித்தும் பூதலத்து இசைந்த மானுடன் ஆகிய சண்டியை வானவன் ஆக்கியும் மறிகடல் உலகில் மண்ணுயிர்க்கவரும் கூற்றுவன் தனக்கோர் கூற்றுவன் ஆகியும் கடல் படு நஞ்சம் கண்டத்து அடக்கியும் பருவரை சீலையா பாந்தள் நாணா திரிபுரம் எரிய ஒரு கணை தூரந்தும் கற்கொண்டு எரிந்த சாக்கியன் அன்பு தற்கொண்டு இன்னருள் தான் மிக அளித்தும் கூற்றென தோன்றியும் கோளரி போன்றும் தோற்றிய வாரணத்து ஈருரி போர்த்தும் நெற்றி கண்ணும் நீள்புயம் நான்கும் நற்றானந்தீஸ்வரர்க்கு அருளியும் அறிவின் ஓரா அரக்கனாருடல் நெர நெர இருதர ஒரு விரல் ஊன்றியும் திருவுருவத்தோடு செங்கண் ஏறும் அரியன தின்திரள் அசுரனுக்கு அருளியும் பல்கதிரூகி உறவோன் பற்கெட பாய்ந்து மல்கு பெருங்கிருடிக்கு மாவரம் ஈந்தும் தக்கண் வேள்வி தகைக்கெட சீதைத்தும் மிக்கவரம் நந்தி மாகாளர்க்கு அருளியும் செந்தி கடவுள் தன் கரதலம் செற்றும் பைந்தார் நெடும் படை பார்த்தற்கு அருளியும் கதிர்மதி தனைவோர் கார்பயன் கெடுத்தும் நிதி பயில் குபேரர்க்கு நீள்நகர் ஈந்தும் சலந்தரன் உடலம் தான் மிக தடிந்தும் மறைப்பயில் மார்க்கண்டேயனுக்கு அருளியும் தாரகர் கொல்ல முன் காளியை படைத்தும் சீர்மலி சீலந்தி கிண்ணற சலித்தும் கார்மலி உருவ கருடனை காய்ந்தும் ஆலின் கிளிருந்து அறநெறி அருளியும் இன்னவை பிறவும் எங்கள் ஈசன் கோப பிரசாதம் கூறுங்காலை கடிமலரிருந்தோன் கார்கடல் கிடந்தோன் புடமுறு சோலை பொன்னகர் காப்போன் உரைப்போராகிலும் உன்கடல் மானி அங்கை கொண்டு இறைக்கும் ஆதர் போன்றுளர் ஒடுங்கா பெருமை உம்பர் கோணை அடங்கா ஐம்புலத்து அறிவில் சிந்தைக்கு இருமீனாவாள் கிளத்தும் பரமேதான்று. ஒரு வகை தேவரும் இருவகை திறமும் மூவகை குணமும் நால்வகை வேதமும் ஐவகை பூதமும் அறுவகை ரதமும் எழுவகை ஓசையும் எண்வகை ஞானமும் ஒன்பதின் வகையாம் ஒன்மலர்ச்சிறப்பும் பத்தின் வகையும் ஆகிய பரமனை இன்பனை நினைவோர்க்கு என்னிடை அமுதனை செம்பொனை மணியினை தேனினை பாலினை தஞ்சமென்று ஒழுகும் தன்னடியார்தம் நெஞ்சம் பிரியா நிமலனை நீடுயர் செந்தழல் பவள சேனுருவரையனை முக்கட்செல்வனை முதல்வனை மூர்த்தியை கள்ளம் கைவிட்டு உள்ளம் உள்ளமது உருகி கலந்து கசிந்து தன் கழலினையே கழலினையவையே நினைந்திட ஆங்கே தோன்றும் நிமலனை தேவ தேவனை திகழ் சிவலோகனை பாவநாசனை படரொளி உருவனை வேயார் தோழி மெல்லியல் கூரனை தாயாய் மண்ணுயிர் தாங்கும் தந்தையை சொல்லும் பொருளும் ஆகிய சோதியை கல்லும் கடலும் ஆகிய கண்டனை தோற்றம் நிலை ஈராகிய தொன்மையை நீற்றிடை திகழும் நித்தனை முத்தனை வாக்கும் மனமும் இறந்த மறையனை போகமழ் சடையனை புண்ணியநாதனை இணைய தன்மையன் என்றறிவறியவன் தன்னை முன்விட்டு தாமற்று நினைப்போர் மாமுயல் விட்டு காக்கை பின்போம் கலவர் போலவும் விளக்கங்கிருப்ப மின்மினி கவரும் அளப்பரும் சிறப்பில் ஆதர் போலவும் கச்சங்கொண்டு கடுந்தொழில் முடியா கொச்சை தேவரை தேவரென்று எண்ணி பிச்சரை போலவோ ஆரிய புத்தக பேய் கொண்டு புலம்புற்று வட்டனை பேசுவர் மானுடம் போன்று பெட்டினை உரைப்போர் பேதையர் நிலத்துன் தலைமீன் தலையன் பலமென்றால் அதனை அறுத்து நிறுப்போர் ஒருத்தர் இன்மையின் மந்திரம் ஆகுவர் மாநெறி கிடப்பவோர் சித்திரம்.